வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
என்னப்பா, இன்னைக்கு யாரோட ஜாதகத்தை பார்த்த? மகர லக்னம், துலாம் ராசியாம். இவங்க பொதுவா எப்படி இருப்பாங்க?
அடங்கப்பா, இது ஒரு தர்ம கர்மா காம்பினேஷன் மாதிரி. லக்னாதிபதி சனி பகவான் இவங்களுக்கு அபாரமான பொறுமையையும் உழைப்பையும் கொடுப்பாரு. அதே சமயம் ராசிநாதன் சுக்கிரன் இவங்களுக்கு ஒரு கலை உணர்வையும் எதையும் சமமா யோசிக்கிற பக்குவத்தையும் கொடுப்பாரு. வெளிய பார்க்க இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா கண்டிப்பானவங்க மாதிரி தெரிவாங்க. ஆனா பழகி பார்த்தா தான் தெரியும் இவங்க எவ்வளவு மென்மையானவங்கன்னு.
அப்போ இவங்க எதையோ சட்டத்திட்டப்படி தான் செய்வாங்களோ?
ஆமா, நீதியும் நேர்மையும் இவங்க கண்ணு மாதிரி. இவங்களுக்கு வெற்றிங்கிறது அவ்வளவு சீக்கிரம் வந்துடாது. ஆனா ஒரு தடவை வந்துட்டா அது ரொம்ப ஸ்டேபிளா இருக்கும். எதையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு தான் செய்வாங்க. யாரையும் டக்குன்னு நம்பிட மாட்டாங்க.
சமூகத்துல இவங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதையும் ஒரு விதமான கெத்தும் எப்பவுமே இருக்கும்.
சரி, குடும்பத்துல இவங்க எப்படி இருப்பாங்க?
குடும்பத்துக்கு இவங்க ஒரு பெஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர். வீட்ல எல்லாரும் இவங்க பேச்சை கேட்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அதே சமயம் குடும்பத்துக்காக எவ்வளோ வேணா கஷ்டப்படுவாங்க. அம்மா அப்பா மேல ரொம்ப மரியாதையும் பாசமும் வச்சிருப்பாங்க. இவங்க வீடு எப்பவுமே ஒரு ஒழுங்குமுறையோட ரொம்ப நீட்டா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. வாழ்க்கை துணை கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியான ரிலேஷன்ஷிப்பை எதிர்பார்ப்பாங்க.
இவங்களுக்கு எந்த மாதிரி பிசினஸ் அல்லது வேலை செட் ஆகும்?
சனி பகவான் பலமா இருக்கிறதால ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன், இரும்பு சம்பந்தப்பட்ட பிசினஸ் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். அதே சமயம் சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிறதால துணிக்கடை, நகைக்கடை, அழகு சாதன பொருட்கள் பிசினஸும் லாபத்தை தரும். இவங்க எதையுமே பிளான் பண்ணி பண்றதால நஷ்டம் வர்றது ரொம்ப குறைவு. கஸ்டமர் கிட்ட ரொம்ப டீசென்ட்டா நடந்துப்பாங்க.
ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆஃபீஸ்ல இவங்க ஒரு பெர்ஃபெக்ட் எம்ப்ளாயி. மேலதிகாரிகளுக்கு இவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வேலையில அவ்வளவு துல்லியம் இருக்கும். பேங்கிங், லீகல் அல்லது அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீல்டில் இவங்க இருந்தா பெரிய லெவல்ல வருவாங்க. ஆஃபீஸ் அரசியலுக்குள்ள நுழைய மாட்டாங்க. ஆனா தப்பு நடந்தா தட்டி கேட்காம விட மாட்டாங்க.
பண விஷயம் எப்படி? 30 வயசுக்கு மேல யோகம்னு சொல்வாங்களே, இவங்களுக்கு எப்படி?
கரெக்டா சொன்னேன். மகர லக்னத்துக்காரங்களுக்கு 30 வயசுக்கு மேல தான் யோகம் ஆரம்பிக்கும். நிலம், வீடுன்னு சொத்துக்கள் நல்லாவே சேரும். இவங்க ரொம்ப சிக்கனமான ஆளுங்க. தேவையற்ற செலவு பண்ணவே மாட்டாங்க. ஆனா ஒண்ணு, யாருக்காவது கடன் கொடுத்தா அது திரும்பி வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால பணம் கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
ஹெல்த்ல எதுவும் ஸ்பெஷலா கவனிக்கணுமா?
ஆமா, மெயினா முட்டி வலி, எலும்பு தேய்மானம் வராம பாத்துக்கணும். உடம்புல வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசிங்கிறதால நிறைய தண்ணி குடிக்கணும். இல்லனா கிட்னி அல்லது முதுகு தண்டுவடம் சம்பந்தமான சின்ன சின்ன இஷ்யூஸ் வரலாம். சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு நடைப்பயிற்சி செஞ்சாலே இவங்க ஹெல்த் சூப்பரா இருக்கும்.
பிள்ளைகள் விஷயத்துல இவங்க எப்படி நடந்துப்பாங்க?
பிள்ளைகளுக்கு இவங்க ஒரு நல்ல வழிகாட்டி. பிள்ளைகளோட படிப்பு, ஒழுக்கத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க. இவங்க பிள்ளைகளும் இவங்கள மாதிரியே ரொம்ப டிசிப்ளினா இருப்பாங்க. பிற்காலத்துல பிள்ளைகளால இவங்களுக்கு பெரிய புகழும் கௌரவமும் கிடைக்கும். பிள்ளைகளோட கெரியர்ல இவங்க தான் பெரிய சப்போர்ட்டா இருப்பாங்க.
டிராவல் பண்றது இவங்களுக்கு பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். ஆனா சும்மா டூர் போறத விட அங்க இருக்கிற ஹிஸ்டரி இல்லனா பழைய கோவில்களை பத்தி தெரிஞ்சுக்கிற மாதிரி பயணங்கள் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆன்மீக பயணங்கள்ல இவங்களுக்கு ஒரு தனி ஈடுபாடு இருக்கும். போற இடத்துலயும் ஒரு வசதியையும் நேர்த்தியையும் எதிர்பார்ப்பாங்க. மொத்தத்துல சொல்லப்போனா இவங்க உழைப்புக்கும் நீதிக்கும் இலக்கணம் மாதிரி. சின்ன வயசுல கொஞ்சம் போராட்டமா இருந்தாலும் போக போக இவங்க வாழ்க்கை ஒரு சரித்திரம் மாதிரி ரொம்ப பிரமாதமா அமையும்.
அருமையா சொன்னப்பா. நிதானமும் நேர்மையும் இருந்தா இவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறது உறுதிதான். நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.